இப்போ நம்ம வந்து முட்டையை வச்சு டக்குன்னு ஒரு முட்டை க கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம தேவையான முட்டையை எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மசாலா வந்து நம்ம உடனே அரைச்சிட்டு இது ஈஸியாக செய்யலாம். இதுக்கு வந்து மிளகு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் அரை டீஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூனு, மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம பச்சையாகவே போட்டு வறுத்து வறுத்து அரைக்கனாலும் அரைக்கலாம், இல்லைன்னா பச்சையாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம பூண்டு ஒரு நாலஞ்சு பல் போட்டுக்கலாம். இதையும் இதிலே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். ஒரு பத்து இருபது வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு பெரிய பெரிய வெங்காயம், இல்லை ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக இருக்கிறதா ரெண்டு போட்டுக்கலாம். இதையும் நம்ம அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா பச்சையாக நம்ம அரைச்சிருக்கிறோம். இது வந்து மசாலாவெலாம் வந்து உடனே நம்ம டக்குன்னு வீட்டில் ஏதாவது குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னு கறி மிளகாத்தூள் இல்லைன்னா இது நம்ம உடனே இந்த மாதிரி அரைச்சி நம்ம செஞ்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வதக்கணும், பச்சை வாசனை போகணும். ஏன்னா நம்ம எல்லாமே வ வறுக்காமல் அப்படியே சேர்த்துருக்குறோம். நம்ம சேனலில் வந்து நிறைய குழம்பு ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டுருக்குறோம். அது ஒரு லிங்க் கீழே கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து நம்ம கட் பண்ணி போட்டால் அவ்வளோக்கா பிடிக்காது, அதை ஒதுக்கி வைப்பாங்க. நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்குறப்ப வந்து எதுவும் வேஸ்ட் ஆகாது. நம்ம வெங்காயம் தக்காளி நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ச செய்கிறப்ப கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும், உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இதுக்கு நம்ம தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முட்டை வந்து இதுக்கிடையில் வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை ஓடை உளிச்சிட்டு நம்ம வந்து அப்புறம் முட்டையை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிற சமையல் ரெசிபீஸ்லாம் நிறையா போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ முட்டையை உளிச்சாச்சு. நம்ம இதை வந்து முட்டையை வந்து நல்லா இதில் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். டக்குன்னு நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். நம்ம சேனல்லே வந்து நிறையா முட்டை ரெசிபிஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். கீழே லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் அந்த மசாலா வாசனத்துக்காக நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம எப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்னஸ் வேணும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் என்ன வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இது விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான முட்டை குழம்பு ரெடி.